எண்ணிய படியெலாம் அருட்பெருஞ்ஜோதி இயற்றுக எந்தனை அருட்பெருஞ்ஜோதி புண்ணிய பலத்தால் அருட்பெருஞ்ஜோதி பொருந்திய நிதியே அருட்பெருஞ்ஜோதி ஊழிதோறு ஊழி அருட்பெருஞ்ஜோதி உலப்புறாது ஓங்கி அருட்பெருஞ்ஜோதி வாழி என்று எனக்கு அருட்பெருஞ்ஜோதி வாய்த்த நன்னிதியே அருட்பெருஞ்ஜோதி இதமுற ஊழிதோறும் அருட்பெருஞ்ஜோதி எடுத்தெடுத்து உலகோர்க்கு அருட்பெருஞ்ஜோதி உதவினும் உலவாது அருட்பெருஞ்ஜோதி ஓங்கு நன்னிதியே அருட்பெருஞ்ஜோதி இருநிதி எழுநிதி அருட்பெருஞ்ஜோதி இயல் நவ நிதி முதல் அருட்பெருஞ்ஜோதி திருநிதி எல்லாம் அருட்பெருஞ்ஜோதி தரும் ஒரு நிதியே அருட்பெருஞ்ஜோதி.